வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய Online Astro Trichy TV இந்த தை மாதத்தின் 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதற்கு பேராதரவு கொடுத்த உங்களுடைய அத்தனை நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோல நல்லா கவனிச்சுங்க. இந்த வாழ்வியல்ல நம்ம சில பல விஷயங்களை மாற்றினால் நம்மளுடைய அடுத்த தலைமுறை சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இது. நான் என் அனுபவத்தில் கண்ட உண்மையும் என் அப்பா எனக்கு அனுபவ ரீதியாக சொல்லிக் கொடுத்த உண்மையும் உங்க முன்னாடி அதுல இருந்து சில டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை சொல்லிக்கிறேன். முடிஞ்சா இந்த பொங்கல்ல இருந்து நீங்க உங்களை மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் உங்களை தயார் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் முதல்ல உங்களுடைய வீட்டுல வருமானம் அதிகம் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா எப்பவுமே உங்களுடைய பாக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் நோட்டை வச்சுக்கங்க. அதுல கடைசி 2 நம்பர்ல 88, 96, 92 இந்த மாதிரி நம்பர் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, உங்கள் வீட்டுல சமையலறைன்னு இருக்கும் பாத்தீங்களா? இந்த சமையலறையில அன்னபூரணையும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுடைய அக்னி தேவனும் வசிக்கக்கூடிய இடம். அதனால சமையல் ரூமை எப்பவுமே நீட் அண்ட் கிளீனா வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் வந்து நிறைய வரும். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இதுல நிறைய பேர் ஜோதிடர்கள் பாக்குறீங்க. உங்களுக்கு ஜோதிடம் வந்து கரெக்டா வரணும், நீங்க சொல்றது அப்படியே 100% வந்து கரெக்டா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ப்ரிடிக்ஷன் சொல்லும் போது நல்லா கவனிச்சுங்க. இது ஜோதிடம் என்பது கணிதம் தான். அந்த ப்ரிடிக்ஷன் சொல்லும் போது நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அவங்களுடைய வாயில கண்டிப்பாக ஒரு 2 கிராம்பு அல்லது 3 கிராம்பை போட்டு வச்சுட்டு நீங்க அது மாதிரி சொல்லும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரிடிக்ஷன் 100% துல்லியமா இருக்கும். ஓகே, அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு நேற்று போய் ஒரு கடையில போய் நான் பூ வாங்கலான்னு போனேன். அந்த பூ வாங்கலான்னு போகும்போது பாத்தீங்க அப்படின்னா அந்த பூ கடைக்காரங்க வந்து, அம்மா அந்த முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, ஜாதி மல்லி இதெல்லாம் இருக்காமான்னு கேட்டேன். அதெல்லாம் இல்லைங்க, காக்கரட்டான் பூ தான் இருக்கு அப்படின்னா. அம்மா அதுல வாசமே வராதுமா அப்படின்னு. அதுதாங்க ஐயா இருக்கு, அதெல்லாம் ரொம்ப விலை அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் உடனே அவங்க கிட்ட கேட்டேன், அம்மா உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்களா அப்படின்னு. இருக்காங்க அப்படின்னாங்க. கல்யாணம் முடிச்சிட்டீங்களா அப்படின்னு. முடிச்சாச்சு. உங்க பையனும் மருமகளும் சண்டையோட இருக்காங்களா, ஏதாவது பிரச்சனையோட இருக்கிறாங்களான்னு கேட்டேன். ஆமாங்க பிரச்சனையோட இருக்கிறாங்க அப்படின்னு. இதை நான் எதுக்கு சொன்னேங்கிறது இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்ப வாசம் வீசாத பூக்களை நம்ம வாங்கி வச்சாலோ, அந்த வாசம் வீசாத பூக்களை நீ விற்பனை செஞ்சாலோ உங்க வீட்டுல வாசம் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யுது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா கலப்படம் எதையும் பண்ணாதீங்க. கலப்பட பொருள்கள் அத்தனையுமே நம்மளுடைய வாழ்வியல் முறையை மொத்தமா மாத்திடும். இப்ப உதாரணத்துக்கு உரத்துல கலப்படம் பண்றது, எண்ணெயில கலப்படம் பண்றது, மற்ற விஷயங்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்ல கலப்படம் பண்றது, தண்ணியில கலப்படம் பண்றது, நீங்க எந்த தண்ணி வேணும்னு நினைச்சுக்கோங்க, தண்ணியில கலப்படம் பண்றது இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வராது. சரி, இது ஒரு அமைப்பு இருக்கட்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க பூஜையை மேற்கொள்ளுங்க, பரிகாரம் சொல்றேன் அதை கடைபிடிங்க, சஷ்டி விரதம் இருங்க, ஏகாதசி விரதம் இருங்க, அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். ஆனா உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமான முறையில் செயல்படாதீங்க. உங்களுக்கு தப்புன்னு ஒரு விஷயம் பட்டுச்சுன்னா அந்த தப்புங்கிற ஒரு விஷயத்துல அப்படியே நில்லுங்க, நோ காம்ப்ரமைஸ் ஆயிடாதீங்க, அவ்வளவுதான். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த வைரமுத்து ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு, சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும் அப்படின்னு. கண்டிப்பா காத்து நிற்கும், அனுபவ ரீதியாவே அது உண்மையும் கூட. சரி, இந்த ஒரு அமைப்பு. சரி, இதெல்லாம் ஏன் சார் நீங்க இந்த அமைப்புல வந்து சொல்றீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில குணங்கள் இருக்கு. அந்த ராசி குணங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இதனை பேஸ் பண்ணி தான் இவங்க வச்சிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க. அந்த காலத்துல ஜோதிடம் கண்டுபிடிக்கும் போது பாத்தீங்கன்னா அப்ப இருந்த தொழில் முறை வந்து விவசாயம் மட்டும்தான். விவசாயம், அதுக்கப்புறம் கைத்தறி, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அப்படியே வந்துடுச்சு. ஆனா அந்த விவசாயம்ங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அந்த விவசாயத்துக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம அந்த மாடை வச்சுதான் அன்னைக்கு வந்து உழுதோம். அந்த மாட்டுக்கு நன்றி சொல்ற விஷயமா தான் நம்ம வந்து மாடு வீட்டுல இருந்தா வருமானம் வரும், மாட்டுல மகாலட்சுமி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. மாடு அப்படின்னா அதற்குரிய ராசி வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம். ஓகேங்களா? இப்படி ஒவ்வொரு கிரகத்தையும் ஒவ்வொரு ராசியையும் வச்சுதான் முதல்ல அவங்க அதெல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க. ராசி காரகத்துவத்தை பத்தி வரக்கூடிய நாட்கள்ல தினசரி ஒரு ஒரு ராசினா இந்த ராசினா இப்படித்தான் இருக்கும்னு அடிச்சு பலன் சொல்ல போறேன். சரி, அதுல ஒரு ராசியோடைய தன்மையை இங்க வந்து நான் சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 12 ராசியில எல்லாருமே மேசத்தையே தொடுறாங்க. நான் வந்து மகரத்தை எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் மகர ராசிக்காரங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மகர ராசிக்காரங்களோட பிறந்தவங்க யாரா இருந்தாலும் சரி, குறைந்தது 3 பேர் அல்லது 4 பேர் இருப்பாங்க. உடனே நீங்க கமெண்ட்ல பண்ணாதீங்க, நான் ஒருத்தன் தான் மகர ராசி, நான் வந்து எங்க வீட்டுல 2 பேர் தான் அப்படின்னு. அப்ப வேற ஏதோ ஒரு கிரகம் உங்களுடைய ராசியை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். மகரத்துல செவ்வாய் உச்சமா இருந்தா எப்படி இருக்கும்? அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். நான் சொல்றது சந்திரன் மட்டும் ஒரு ராசியில இருக்கும்போது இவங்க வந்து நீர்லயும் இருப்பாங்க, நிலத்துலயும் இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து நீருக்கு பக்கத்துலயும் இருக்கும், நிலத்துக்கு பக்கத்துலயும் இருக்கும் அப்படின்னு. இவங்களுக்கு குழந்தைகள் மேல எப்பவுமே ஒரு தீராத கவலை இருந்துகிட்டே இருக்கும். நான் 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேங்க மாசம், 2 கோடி ரூபா சம்பாதிக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்க மகர ராசியில இருந்தாங்கன்னா அவங்களுடைய குழந்தைங்க நினைச்சு அவங்களுக்கு அந்த வருத்தம் இருக்கும். ஏன்னா இவங்க 1.5 லட்சம், 2 லட்சம், ஒரு 2 கோடி, 1.5 கோடி சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, நம்ம பிள்ளையும் அதே அளவு சம்பாதிக்கணுங்கிறதே ஒரு கவலையா மாறிடுது. ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா அடுத்த தன்னோட பிறந்தவங்களுடைய வாழ்க்கை, ஒருத்தவங்களுடைய திருமண வாழ்க்கை சரியில்லாம போயிடும், அல்லது வாரிசு இல்லாம போகும். பிறந்து திருமணத்துக்கு முன்னாடியே அவங்க இறக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதாவது அண்ணன் இறக்கிறது, தம்பி இறக்கிறது, தங்கச்சி இறக்கிறது, இது மாதிரி ஏதாவது ஒரு மேக்சிமம் இங்க ஆண் வாரிசுகள் தான் அதிகம் இருக்குது.
ஏன்னா அதற்கும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. சரிங்களா? சரி, அந்த காரணத்துக்குள்ளார நம்ம போக வேண்டாம், விரிவா பார்க்கும்போது பார்க்கலாம். சரி, அதுக்கப்புறம் இந்த மகர ராசியில பாத்தீங்கன்னா இவங்க வீட்டுல இந்த மகர ராசிக்காரங்களுடைய வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே தண்ணீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. சரிங்களா? உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க, ஓடி ஓடி உழைப்பாங்க. இங்க ஒரு வேலை, அங்க ஒரு வேலை, அப்படி ஒரு வேலை, இப்படி ஒரு வேலைன்னு அப்படியே ரன்னிங் வயசுலயே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க எல்லாருமே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த மகரத்துக்கு இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு சிறப்பான ஒரு குணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உழைப்பு. ஓகேங்களா? இந்த ராசியை செவ்வாய் மற்ற கிரகங்கள் சனி எல்லாம் பார்க்கும்போது அங்க எல்லாத்தையும் மாத்தி விட்டுரும். ஓகேங்களா? நான் சொல்றது மகரத்துல சந்திரன் மட்டும் இருக்கிறது, அவர் ஒளி இருக்கிறாரா ஒளி இல்லையா அந்த விஷயம்லாம் ரெண்டாவது அமைப்பு. அப்போ மகர ராசிக்காரங்க உழைப்பின் மேல் அதிகம் முக்கியத்துவம் கொண்டவங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தண்ணீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரவே வராது. சொந்தக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல நட்பா இருந்தாலும் ஒரு காலத்துல பகையா மாறும். ஓகேங்களா? அதே மாதிரி மகர ராசிக்காரங்க உங்க வீட்டுல ஒருத்தங்க 4-5 பேரோட அண்ணன் தம்பி பிறந்திருக்காங்க அப்படின்னா அதுல ஒருத்தங்க மகர ராசியா வந்துட்டாங்க அப்படின்னா அந்த 4-5 பேர்ல ஒருத்தருக்கு திருமணம் ஆகாது, வாரிசு இருக்காது, அல்லது அவங்களுக்கு வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை இருக்காது. இந்த மகர ராசிக்காரங்க தான் அவங்களையும் சேர்த்து பார்த்துக்கணும். சூரியனுடைய தன்மைகளை வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான் எப்பவுமே நம்பர் 1 பொசிஷன்ல இருந்து எல்லா கிரகங்களும் வழி நடத்தும். ஆனா சனி பகவானுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அந்த உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம். ஏன்னா உத்திராடம் நட்சத்திரம் அப்படின்னாவே அதுல மலட்டு பசுங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த வார்த்தை வந்து சொல்றேன். அதாவது குழந்தை இல்லாம இருக்கிறது, திருமணத்துக்கு முன்னாடி அவங்க வந்து இறந்துறது, இந்த மாதிரி பலதரப்பட்ட சம்பவங்கள். சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தங்க நகை மேல எப்பவுமே ஒரு தீராத மோகம் இருக்கும். வீட்டுல இவங்க வந்து ஒரு 20 பவுன் 30 பவுன் நகை செஞ்சு வச்சிருந்தாங்கன்னா அந்த நகை பேங்குக்கு போச்சுன்னா திருப்பி வீட்டுக்கு வராது. அதை அல்லது அதை மீட்டு எடுத்துட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும் இந்த மகர ராசிக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இவங்களுடைய பாரம்பரியம் வீட்டுல நீங்க பாரம்பரியத்திலிருந்து வரணும். இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த பாரம்பரியமா அவங்க எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டுல அந்த ஒரு காலத்துல திருடர்கள் பயம் நிறைந்த கூடிய ஒரு 150 200 வருஷத்துக்கு 300 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க வீட்டுல திருடர் வந்து நுழைஞ்சிட்டு வெளியில போயிருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு சொத்து பிரச்சனை உண்டு, அடி பிரச்சனை உண்டு. எனக்கு 4 அடி அங்க இருக்கு, 5 அடி இங்க இருக்கு அப்படின்னு இந்த அடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைய நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இவங்களுக்கு இந்த தோஷத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா ஒரு முறையாவது கேரளாவுக்கு நீங்க போயிட்டு வரணும், குருவாயூர் அப்பனை வழிபட்டு வரணும். இதெல்லாம் வந்தீங்கன்னா அந்த நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும். சரிங்களா? அப்போ மகர ராசிக்கு இருக்கக்கூடிய அந்த ராசி காரகத்துவம் நம்ம வந்து இவ்வளவு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஆனா அதே நேரத்துல பணம் வந்து இவங்க கையில லட்ச ரூபா இருந்தாலும் சரி, கோடி ரூபா இருந்தாலும் சரி, அதற்கு அடுத்து இவங்களுக்கான அந்த செலவினங்கள் அதிகமாவே இருந்துட்டு இருக்கும். இதெல்லாம் இந்த மகர ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பான குணங்கள். இப்படி 12 ராசிகளுடைய குணத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். என் அனுபவத்தையும் பிளஸ் நான் சந்தித்த வாடிக்கையாளரின் அனுபவத்தையும் பிளஸ் நம்மளுடைய கஸ்டமர்களுடைய அதாவது கஸ்டமர்னு சொல்ல முடியாது, நம்ம பார்க்கக்கூடிய இப்போ ஒரு மகர ராசி ஒரு நண்பரை பாக்குறேன், நான் சொல்ற பாயிண்ட் அவங்களுக்கு அப்படியே இருக்குது. இன்னொரு ராசிக்காரங்களை பாக்குறேன், அவங்களுக்கு நான் சொல்ற பாயிண்ட் அப்படியே இருக்கு அப்படின்னா அது வந்து யதார்த்தமா எடுத்து நான் உங்க முன்னாடி வந்து ஷேர் பண்றேன். அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். ராசி காரகத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ராசி காரகத்துவம் எந்த சூழ்நிலையிலும் மாறவே மாறாது. ஓகேங்களா? நீங்க 1000 மகர ராசியை செக் பண்ணி பாருங்க. இப்ப நான் சொல்றதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு 80% கரெக்டா இருக்கும், நிச்சயமா கரெக்டா இருக்கும். சரி, அதே மாதிரி இந்த ராசிக்கு ஒரு அமைப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து வாகனம் வந்து பாத்தீங்கன்னா வேகமா போறக்கூடிய வாகனம் இவங்க வீட்டுல இருக்கும். அதே மாதிரி வாகனம்னா ஆடு மாடு, இதனால இவங்களுக்கு வருமானம் வரும். ஓகேங்களா? அதன் பிறகு பாத்தீங்கன்னா இவங்க குடும்பத்துல ஒருத்தவங்க ஜோசியரா இருப்பாங்க, ஆசிரியரா இருப்பாங்க. நல்லா கவனிச்சுங்க, ஜோசியரா இருப்பாங்க, ஆசிரியரா இருப்பாங்க. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இவங்க வீட்டுல வாடகை வருமானம் வரும். இதெல்லாம் இந்த மகர ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பான குணம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு காலத்துல விபரீத ராஜயோகம் வரும். மனைவியா சார், நான் மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் சார், மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு யோகம், என் மனைவி வரும்போதே 20 பவுன் நகையோட வந்துட்டாங்க சார், அதனுடைய ஒருத்து வந்து இன்னைக்கு 20-25 லட்சம் சார் அப்படிலாம் நீங்க யதார்த்தமா பேசக்கூடிய மனிதர்களை வாழ்க்கையில பார்ப்பீங்க. இவங்க இதெல்லாம் மகர ராசிக்கு இருக்கு. அப்ப இது வந்து விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா அரசாங்கத்தால் இவங்களுக்கு ஒரு நேரத்துல தொல்லையும் வரும். அரசாங்கம், அரசாங்க அதிகாரி அவங்ககிட்ட இவங்க ஒரு வேலைக்காக போறாங்கன்னா டக்குன்னு முடியாது, கொஞ்சம் தாமதிக்கும். அதே மாதிரி நிலபலம் சம்பந்தப்பட்ட விஷயம், சகோதரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பகை ஏற்படும். இப்ப நிலபலத்தால்னா அந்த நிலத்துல இருக்கலாம், அந்த நிலத்தை நம்ம சொந்தம் கொண்டாடிக்கலாம், ஆனா அது நம்ம பேர்ல ரெக்கார்டா வருவதற்கு வாய்ப்பு சற்று குறைவு, அதுல ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். அதனாலதான் நான் முன்னாடியே சொன்னேன், எனக்கு 4 அடி இங்க இருக்குது, 3 அடி அங்க இருக்குது, அந்த நில சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இந்த மகர ராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா தெய்வ அனுகூலங்கள் மேல இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெய்வ அனுகூலம் நிச்சயமா நல்லா இருக்கும். இவங்க வந்து முன்னேற்றத்தை அதிகம், இவங்களுடைய அமைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க பெரும்பாலும் நான் சந்தித்த மகர ராசிக்காரங்க போறாமே நெத்தியில வந்து சந்தனம் போட்டு வச்சிருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா தைரியம், வீரியம், முன்னேற்றம், விஜயம் தரக்கூடிய 3ஆம் அதிபதியான குரு பகவானை அவங்க வந்து இங்க இயக்கிட்டு இருக்காங்க. 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு தான். அப்ப அவருக்கு முன்னேற்றத்தையும் தருவாரு, விரயத்தையும் தருவாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி வாகன யோகத்தையும் தருவாரு, குழந்தைங்களால ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருவாரு. ஆனாலும் குழந்தைங்க மேல ஒரு கவலையும் கொடுப்பார். இந்த மகர ராசிக்கு நல்லா கவனிச்சுங்க, ரெண்டு பலனுமே இதுக்குள்ளார வந்திருக்கும். அதே மாதிரி நீங்க கடன் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு கடன் வாங்கி அடைச்சிட்டு அடுத்த கடன் வாங்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த மகர ராசிக்கு பேசிக்கலி இயற்கையிலேயே வந்து அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் இடம். எப்பவுமே மகர ராசிக்கு 7ஆம் ராசி வந்து கடக ராசி வரும், பகையா இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா மனைவியின் சொல்லே சற்று ஓங்கி நிக்கிறது, நிக்கும்னா நான் சொல்ல நிக்கிறது. ஓகேங்களா? மனைவி சொல்றதை இவங்க அதிகம் கேட்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த அரசாங்கத்தால பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். ஓகேங்களா? இதுல அந்த 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமா வரும் இல்லைங்களா, செவ்வாய் பகவான். அதனால பாத்தீங்கன்னா இந்த நிலபலம் சம்பந்தப்பட்ட சகோதர உறவுகள் இங்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் நிச்சயமாக வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இல்லை. இன்னும் இதுல ஒரு பெரிய ரகசியத்தை சொல்றேன். எல்லாரும் பேச்சு வழக்குல நம்ம நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம், சார் நான் மகர ராசி சார், கும்ப ராசி சார், எங்களுக்கு ஏழரை சனி எல்லாம் வந்தா பாதிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு. சார் நல்லா கவனிங்க, நீங்க எந்த ராசியை சார்ந்தவர்களாக வேணுமானாலும் இருங்க, உங்களுடைய ஜாதகத்துல லக்னம் சுபகிரகமாக இருந்து லக்னாதிபதி சுபருடைய வீட்டுல போய் அமர்ந்து அல்லது 1, 5, 9 அமர்ந்து அந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்களுடைய வீட்டுல அமர்ந்து உங்களுடைய 5ஆம் அதிபதி திரிகோண பாவங்கள் அமர்ந்து முக்கியமா கர்ம காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் 5, 9ஆம் பாவத்துல இருந்து, சரிங்களா, ராகு இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஏழரை சனி நிச்சயமாக 100% எந்த ராசிக்குமே வேலை செய்யாதுங்கிறது நான் கண்ட அனுபவம் உண்மை. ஏன்னா கிரகங்கள் பூரா திரிகோண பாவத்துக்கு போயிருச்சு. அவங்க யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, கலப்படம் பண்ண மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயம் இருக்கிறவங்கள ஏழரை சனி நம்மளை வந்து நம்ம காலை பிடிச்சி அவரு அம்மி கூட்டுட்டு போவார். ஆனா நம்மள நிறைய பேர் என்ன பண்றோம், அடுத்தவங்க சொத்து மேலையும் பொண்ணு மேலையும் பொருள் மேலையும் எல்லாத்து மேலையும் நமக்கு ஒரு ஆசை இருக்கு. ஒருத்தன் நல்லா பொழைச்சிட்டு நமக்கு ஆக மாட்டேங்குது. ஓகேங்களா? பக்கத்து வீட்டுல வந்து மச்சி வீடு கட்டிட்டாங்க, நம்மளும் மச்சி வீடு கட்டணும்னா அவன் கட்டினா கட்டிட்டு போறான். நமக்குன்னு ஒரு அமைப்பு என்ன இருக்குன்னு எல்லாரும் மச்சி வீடு கட்டணும், எல்லாராலையும் மச்சி வீடு எல்லாம் கட்ட முடியாது. அதுக்கு சூரியனுடைய பலம் வேணும், மெயினா ராகுவோடைய அமைப்பு வேணும், 4ஆம் அதிபதியோடைய தொடர்பு வேணும். இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து அங்க இருக்குது. அதனால யாரை கண்டும் பொறாமைப்பட வேணாம். நீங்க ஒரு ஆளை லைஃப்ல மேல ஏத்தி விட்டுருக்கீங்களா, ஏறி மேல போகட்டும். அவன் உங்களை மதிக்கலையா கவலையே படாதீங்க. பிரபஞ்சம் அதற்கான நல்லது கெட்டது கண்டிப்பாக தரும். அதனால நீங்க எந்த விதமான அமைப்பும் நீங்க நினைக்காதீங்க. இந்த தை மாதம் முதல் தேதியில 2ஆம் தேதியில இருந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல பலன்கள் வரும்னா நம்ம வீடியோடைய ஆரம்பத்துல சொன்ன ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. நான் நிறைய இந்த மாதிரி வாழ்வியல் இருக்கக்கூடிய அந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நமக்கு வரக்கூடிய எல்லா வீடியோக்களுமே ஒரு 3 பாயிண்ட் 4 பாயிண்ட் சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளார கண்டிப்பா போவோம். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு நம்மளுடைய யூடியூப் லைவ் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற சனிக்கிழமை வந்து இல்லை. ஓகேங்களா? அதற்கு பதிலாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்மளுடைய யூடியூப் லைவ் வந்து கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த மகர ராசியை பத்தி நீங்க ஓரளவு நல்ல கெஸ் பண்ணிருப்பீங்க. இதுல இன்னொரு பெரிய ஒரு விஷயமும் சொல்லிக்கிறேன். மகர ராசிக்கு கும்ப ராசிக்கு ஏழரை சனி வேலை செய்யாது அப்படிங்கறதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா எல்லா ராசியிலையும் அடிச்சு துவைச்சு திருத்துற நம்மளுடைய சனி பகவான் மகர ராசியும் கும்ப ராசியும் தன்னுடைய சொந்த ராசி, அவங்கள தானே முதல்ல திருத்துவாரு. நீ ஏன்டா அப்படி இருக்கிற, நீ ஏன்பா அப்படி இருக்கிற, நீ ஏமா அப்படி இருக்கிற அப்படின்னு நம்மள தானே முதல்ல திருத்துவாரு. அதனால நீங்களும் ஏழரை சனியின் பாதிப்புக்கு கட்டுப்பட்டவர், அவருடைய அமைப்புக்கு கட்டுப்பட்டவர் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க சனி பகவானுக்கு வந்து மிகவும் பிடித்த கடவுள் வந்து எல்லாருமே ஈஸ்வரன் ஈஸ்வரன் சொல்லிட்டு இருக்காங்க. அது சர்வ நிச்சயமாக கிடையாது. அவருடைய உண்மையான பேரு சனிச்சரன். இருள் கிரகம் அப்படிங்கிறது தான் சனிச்சரன் சொல்றது. சனிச்சரன் சனி சரண் சொல்லி சொல்லி அது சனீஸ்வரன் ஆயிடுச்சு. உண்மையாலுமே அவர் வந்து கிரக வரிசையில இடம் பெற்றது வந்து பாத்தீங்கன்னா காசியில போய் காலபைரவர் வழிபட்டதுக்கு பிறகுதான் அவருக்கு வந்து அந்த நவகிரகத்துல அவருக்கு வந்து இடம் கிடைச்சது. சூரிய சந்திர தன்னுடைய தாயை தகப்பனுக்கு நிகரான நமக்கு வீடு வேணும்னு சொல்லி கேட்டு சித்தி பெற்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய காசியில போய் பைரவரை கால பைரவரை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை இந்த சிறப்பு நல்நாளில் பார்த்த உங்களுடைய அத்தனை வீட்டுகளிலுமே நல்ல வளர்ச்சி பொங்க, நீங்கள் மேலும் மேலும் சிறப்பாக இருக்க நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியின் இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் நான் வந்து இறைவனிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.